Saamaniyan 2024 தமிழில் தேட்டர் வெளிவந்த ஒரு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் மூவி. ராகேஷ் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்காங்க. ராமராஜன், Radharavi, MsBaskar மற்றும் பல படம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோடைய கதையை பார்த்துடலாம். படத்துடைய ஹீரோன ராமராஜன், MsBaskar இவங்க ரெண்டு பேரும் சென்னைக்கு வராங்க. சென்னையில அவங்களுடைய ஃப்ரெண்டு ராதாரவி வீட்டில் தங்குறாங்க. அடுத்த நாள் காலையில ராமராஜன் சார் ஒரு பெரிய சூட்கேஸ்ல ஒரு வெடிகுண்டு ஒன்று கொண்டு போய் ஒரு பேங்கை ஹைஜெக் பண்றாங்க. இவங்களுக்கு ஹெல்ப்பா ராதாரவி அண்ட் MsBaskar இவங்க ரெண்டு பேரும் அந்த பேங்க் மேனேஜர் ஸ்டாஃபோட வீட்டில் அவங்களுடைய குடும்பத்தை அப்படியே கத்தி முனையில தங்கள் வசப்படுத்துறாங்க. இப்போ இறுதியில இந்த பிரச்சனையை போலீஸ் எப்படி தலையிட்டு தீர்த்தது, ராமராஜன் சார் எதற்காக பேங்கை ஹைஜெக் பண்ணணும், அவருடைய பிளாஷ்பேக் என்ன, இறுதியில என்ன ஆச்சு அப்படிங்கிறதா இந்த படத்துடைய ஆன்லைன். இந்த படத்துடைய பாசிட்டிவ்னு பார்த்தாவே ராமராஜன் சார் தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம், நீண்ட நாளைக்கு அப்புறம் இவர் ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு. படத்துல இவருடைய ஆக்டிங் நல்லா இருக்கு. இவர் சொல்ல வந்த அந்த வசனங்கள், நல்ல ஒரு கருத்துக்கள், இதெல்லாம் வந்து நம்மள சிந்தனையை தூண்டுது. ஏன்னா அந்த அளவுக்கு படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து கடைசி வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. கொஞ்சம் உடம்பு சரியில்லை இருந்தாலும் அதையும் அவர் பெருசுபடுத்தாம அவர் நடிக்கணும் அப்படின்ட்டு ஒரு கான்ஃபிடண்டா மறுபடியும் கம்பேக் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில சார் உங்களுக்கு ஒரு ஹேண்ட்ஸம். படத்தில் நடிச்ச MsBaskar, Radharavi sir இவங்களுடைய ஆக்டிங் செமையா இருக்கு. இப்படி படத்தில் நடிச்ச எல்லாருமே சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்பீடு எடுக்க ஆரம்பிக்குது. பொதுவாக நம்ம ஒரு பேங்க்ல வந்து லோன் வாங்கும் போது அவங்க எப்படிலாம் வசூலிக்கிறாங்க, எப்படிலாம் மக்கள் அப்படி நசுக்கிறாங்க, அதனால லோன் வந்து எதுக்கு எடுத்தாலும் லோன் லோன் போயிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் வாங்கக்கூடாது. அப்படி வாங்குனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இப்படி தான்ப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு சோசியல் மெசேஜை இந்த படத்தை டைரக்டர் அவர் வந்து சொல்லியிருக்காங்க. அவர் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் வந்து நல்லா ஒரு கன்வேவா நமக்கு வந்திருக்கு. இளையராஜா சார் அவங்களுடைய பிஜிஎம் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா வழக்கமாக எல்லா ராமராஜன் சார் படத்துக்கு எல்லாமே அவர் தான் பிஜிஎம். அதனால இந்த படத்துலையும் அவருடைய பிஜிஎம் தரமாக வந்திருக்கு. இந்த படத்துடைய மைனஸ்ன்னு பார்த்தாவே ஃபர்ஸ்ட் ஹாஃப் தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே ரொம்ப ஸ்லோவாக போகுது, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி எடுத்துருக்கலாம். அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே அதே மாதிரி தான் கொஞ்சம் ஸ்பீடு பண்ணியிருக்கலாம். ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்லாம் அந்த அளவுக்கு இல்லை, ஈஸியாக நம்ம கெஸ் பண்ணிடலாம். அடுத்தது இதுதான்ப்பா நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. படத்துடைய ஸ்டோரி லைன் இதே மாதிரி பல நூறு படங்கள் நம்ம பார்த்துட்டோம். அதே பழைய கதையை அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. அதனால படத்தோடைய ஸ்டோரி லைன் ரொம்பவும் பழசா இருக்கு. கிளைமாக்ஸ் அதே மாதிரி தான் ஈஸியாக நம்ம கெஸ் பண்ணிடலாம். முதல்ல ஒரு சமூக நல ஒரு படமாக தான் அதை பார்க்க முடியும் வழிய அந்த அளவுக்கு ஒரு என்ஜாய் பண்ற மாதிரி படத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப பொறுமை வேணும். படத்துல லாஜிக்கே சுத்தமா இல்லை. லாஜிக்கெல்லாம் பார்த்தா படம் பார்க்க முடியுமா? அதனால லாஜிக்கெல்லாம் தூரமாக ஒதுக்கி வச்சுட்டு படத்தை மட்டும் பார்த்துட்டு வந்தா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த படத்தை ஃபேமிலி பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலி பார்க்கலாம். படத்தை அந்த மெசேஜ் எதுவுமே இல்லை. மொத்தத்தில் இந்த படம் இப்படி சூப்பராக சுமாராக இருக்குன்னா இந்த படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி தான் நான் சொல்கிறேன். ஓகே, இதே மாதிரி அடுத்த ஒரு புதிய மூவி ரிவ்யூஸ் உங்கள் கவி பாரதி.